ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா முடி வெட்டுறதுக்காக வந்தேன். முடி வெட்டிட்டேன். அப்படியே பார்த்தா முருங்கைக்கீரை நல்லா தழைஞ்சிருக்குது. இது முருங்கை மரம் இல்லை, இது நிலவேம்பு. யாரும் தப்பாக நினச்சிருக்காங்க, இது நிலவேம்பு. பக்கத்தில் முருங்கை மரம் நிற்கிது பாருங்கள். அந்த நிற்கிது பாருங்கள். முருங்கைக்கீரை நல்லா தழைஞ்சிருக்குது. நான் காட்டுறேன், பறிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. காய் கூட கிடக்குது, காயும் காட்டுறேன் பாருங்க. இதான் முருங்கை மரம். காய் பாரு, காய் கிடக்குதா தெரியுதா? காய் பாருங்க, காய் கிடக்குது. அப்படியே பார்த்தா நல்லா தழைஞ்சிருக்கு. கீழே உள்ள கீரையை மட்டும் பறிச்சுக்கலாம் பாருங்கள். எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு பாருங்கள். அதில் என் சைக்கிளை நிப்பாட்டி வச்சுருக்கேன். நல்லா நல்லா தழைஞ்சிருக்குது. ரெண்டு மூணு கீரையை ஆஞ்சிட்டு போனால் அப்படியே பொரியல் பண்ணிக்கிறலாம். நல்லா செமையாக தழைஞ்சிருக்குது. ஆனால் மரம் மேலே ஹைட்டில் இருக்குது, எட்டாது. இதை மட்டும் பறிச்சுக்கிருவோம் நம்ம. சைக்கிளை அவுத்துட்டு சைக்கிளை எடுத்துகிட்டு இந்த கீழே உள்ள கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைக்கிள் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா எவ்வளோ தழைஞ்சிருக்கு பாருங்கள் நிறையா. இதுலேருந்து ரெண்டு மூணு எனக்கு ஆஞ்சிட்டு போயிட்டு பொரியல் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிட்றது உடம்புக்கு நல்ல சத்து தானே. அதனால் கீழே உள்ள பழங்க தழைஞ்சு அப்படியே தக தகன்னு இருக்குது பாருங்கள். மேலே ஹைட்டாக இருக்குது, எட்டாது. ஹைட்டாக இருக்குது, எட்டாது. காயெல்லாம் கிடக்குது. சரி, அது பறிக்க முடியாது. கீழே உள்ளதை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு போவோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Eswar_Karaikudi அப்படின்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே, பாய் பாய். இவ்வளோதாங்க கிடச்சிச்சு. ரொம்ப ஹைட்டில் இருக்குது, அதனால் பறிக்க முடியல. கிட்டத்தில் இருக்க கண்டு பறிச்சு. இது மட்டும் ஒன்று ஹைட்டில் இருந்துச்சு, அதை பூவோடு வளைச்சி முடிச்சிட்டு மற்றதெல்லாம் இந்த ஒரு பிடி இருக்குது, ஒரு கைப்பிடி இருக்குது, ஒரு கைப்பிடி இருக்குது. இதை அப்படியே உருவிட்டு அப்படியே பொரியல் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும், நம்ம உடம்புக்கு நல்லது. இங்கே முருங்கைக்கீரை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் கம்பெனியில் எவ்வளவோ குச்சி கொண்டாந்து நட்டு வச்சா வளரவே மாட்டேங்குது. இங்கே உள்ள மண் அப்படி சூடு மண். சில இடத்துல வருது, சில இடத்துல வர மாட்டேங்குது. அப்புறம் எங்கள் கம்பெனியில் இந்த பிலிப்பீன்ஸ் நாட்டுக்காரனுங்க விதை போட்டு வச்சுருக்கானுங்க. விதை போட்டு இப்போ தான் முளைச்சி வருது. அது எப்போ பெருசாகிறதுன்னு தெரியாது. கம்பு கொண்டாந்து நட்டு வச்சா வரவே இல்லை. பாருங்கள், கீரை பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வெயில் காலத்துக்கு எல்லாம் வாடி போயிடும் மரம். ஆனால் இந்த குளிர் காலத்துக்கெல்லாம் வாடி போயிடுச்சு. இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நல்லா துளுத்து இலை பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள்.